Hi friends, SJ Designer உங்கள் ரேவதி பேசுகிறேங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்குறது வந்து 32 இன்ச்சுங்க. 28 இன்ச்சு மார்பு சுற்றளவு, 32 இன்ச் வந்து நம்ம அளவு எடுத்ததுக்கப்புறம் வர அளவு. ப்ளவுஸுக்கு வந்து நம்ம ஃபிட்டிங்க்கான அளவு 32 இன்ச் அளவு. எனக்கு ஒரு தோழி வந்து அனுப்பியிருந்தாங்க, எனக்கு 32 இன்ச்சில் வந்து ஒரு ப்ளவுஸ் கட்டிங் போடுங்க அக்கா அப்படின்ட்டு ஸ்ரீலங்கா இலங்கையிலேருந்து என்னோடய வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அவங்க அம்மாவுக்கு வந்து ப்ளவுஸ் தைக்கணும், அம்மாவோட அளவு வந்து 32 இன்ச்சு தான், எனக்கு ஒரு ப்ளவுஸ் கட்டிங் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க நிரோஜனா அவங்க பேர். அவங்களுக்காக இந்த வீடியோ. சரி, வீடியோ வந்து எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம கஸ்டமர் ஒருத்தர் வந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு பொண்ணு, சின்ன பொண்ணு தான், 28 இன்ச்சு மார்பு சுற்றளவு, 4 இன்ச்சு சேர்த்துனா 32 இன்ச்சு வரும். இதுதான் அளவு. இந்த அளவு வச்சு நம்ம எப்படி கட்டிங் போடுறோம் அப்படிங்கிறது பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், SJ Designer உங்கள் ரேவதி பேசுகிறேங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்குறது வந்து 28 இன்ச் மார்பு சுற்றளவு நம்ம அளவு எடுத்துருக்குறோங்க. 28 இன்ச் மார்பு சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு 24.5. இந்த அளவு வச்சு எப்படி இன்றைக்கி கட்டிங் போடுறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது வந்து சில்க் காட்டன் கிளாத்துங்க. ஒரு சின்ன பொண்ணு தான், ஸ்கூல் போகிற பொண்ணு தான், +1 படிக்கிற பொண்ணுக்கு ஸ்கூலில் ஃபங்க்ஷனுக்காக நம்ம தைக்க சொல்லியிருக்காங்க. வாங்க இந்த வீடியோவில் பார்த்துடலாம் இந்த அளவு கட்டிங் எப்படி போடுறோம் அப்படிங்கிறது. Silk cotton cloth, lining கஸ்டமரே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. நீட்டாக அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. மடிப்பு பாகம் நம்மளுக்கு ஆப்போசிட் இருக்கணும், கரை பாகம் நம்மளுக்கு ஆப்போசிட் இருக்கணும், மடிப்பு பாகம் நம்மளுக்கு பக்கம் இருக்கணும். கிளாத் வந்து 80 பாயிண்ட் எடுத்து கொடுத்துருக்காங்க. கீழே தேயிலுக்கு வந்து 1/2 இன்ச் விட்டுக்கிறாங்க, பீஸ் கொடுத்து அடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு. நீங்கள் மடிச்சடிக்கிறீங்க அப்படின்னாலும் அப்படியே மடித்து ஃபோல்ட் பண்ணி அடிக்கிறதுனாலும் நீங்கள் வந்து அதிகமாக விட்டுக்கலாம். உயரம் வந்து 13 இன்ச்சு. கழுத்தோட உயரம் வந்து பின் கழுத்து இறக்கம் வந்து 7.5 இன்ச்சு. மார்பு சுற்றளவு 28, 28ல் 4 சேர்த்துனா 32, 32 4ஆக டிவைட் பண்ணோம் அப்படின்னா பண்ணால் 8 இன்ச் வருங்க. 8 இன்ச்சு தான் மார்பு சுற்றளவு. 7.25. கீழே வந்து இடுப்பு சுற்றளவு வந்து 24.5. 24ல் 4 இன்ச்சு சேர்த்துறோம் அப்படி இந்த 1/2 இன்ச்சு நீங்கள் டிவைட் பண்ண வேண்டியதில்லை, லூஸ் நம்ம வச்சுக்கலாம். 24 4ஆக டிவைட் பண்ணால் 28. 28 4ஆக டிவைட் பண்ணும்போது 7 இன்ச் வரும். அப்போ 7 இன்ச்சு நம்ம ஒரு 1/2 இன்ச்சு லூஸ் வேணும் இல்லைங்களா, ஒரு 7.25 இன்ச்சு. கழுத்து அகலம் வந்து 2.25 வச்சாலும் ஓகே தான். 2.5 இன்ச்சு தையலோடு சேர்த்து கீழே வந்து 2.5 இன்ச்சுக்கு கொடு போட்டு ரவுண்ட் நெக்கு தான். ஆம்கோல் இறக்கம் வந்து 5 இன்ச்சுக்கு வச்சு நம்ம வந்து ஃபஸ்ட்டு போட்டு பார்த்துக்கலாம். ஆம்கோல் வளைவு, ஆம்கோல் சுற்றளவு வந்து 14.5 வரணும். அப்போ 7.25 6.75 தான் வருது. ஒரு 1/2 இன்ச்சு கீழே இறக்கிக்கலாம். 7.25 வருது. நம்ம இது வந்து ஜாஸ்தியாக வச்சு நீங்கள் கட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் ஆம்கோல் பெருசாயிடுச்சுன்னா சோல்டர் கழண்டு வரும். நீங்கள் மேலே வச்சு கம்மியாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் ஆம்கோலுக்குள்ளே போகலினாலும் ஷோல்டர் வந்து கழண்டு தான் வரும். ஆனால் ரெண்டுமே வந்து ஷோல்டர் லூஸ் ஆகிறது தான். நம்மளுக்கு ஆம்கோலுக்குள்ளே போகலை அப்படின்னாலும் நம்மளுக்கு ஷோல்டர் வந்து கீழே தான் இறங்கி வரும். இதே அதிகமானாலும் நம்மளுக்கு இறங்கி தான் வரும். ரெண்டுமே வந்து ஷோல்டர் தான் பிரச்சனையாகும். அது கரெக்டாக ஃபிட்டிங் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா, ஆம்கோல் ஃபிட்டிங் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ளவுஸோட கழுத்து இறக்கம் வந்து இதனால் ரீசன் இருக்காது. அங்கங்கே நாச்சு கரெக்டாக போட்டுக்கோங்க. கையளவு எடுத்துக்கலாம். நாலாக மடித்து போட்டுட்டு தையலுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. கையோட உயரம் வந்து 5 இன்ச்சு, தையலுக்கு 1/4 இன்ச்சு. 3 இன்ச்சுக்கு சேவ் பண்ணிக்கலாம். நடுக்கை அகலம் வந்து 10.5, 10.5ல் 1 இன்ச்சு சேர்த்துனா 11, 11ன்னா 5.5 இன்ச்சு நம்மளுக்கு வந்து ஆம்கோல் அளவு வேணும். நீங்கள் ஆம்கோல் வரைஞ்சதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது ஒரு டைம் நோட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், லைட்டாக டிஃப்ரெண்ட் வருது. அப்புறம் நம்ம டிஃப்ரெண்ட் வருது அப்படிங்கும்போது லைட்டாக நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட்டு தான். இது வந்து கொஞ்சம் கீழே இறக்கிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக வந்துடும். ஆனால் நீங்கள் அதிகப்படுத்துகிறீங்க அப்படிங்கும்போது இங்கே வைக்கக்கூடாது. இந்த இடத்துல இருந்து லூஸுக்கு இந்த பக்கம் மார்க் பண்ணாதீங்க. ஆம்கோல் லூஸ் வந்து லூஸ் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு இதில் ஃபிட்டிங் ஆகாது. ஆனால் நம்ம வந்து பத்தலை அப்படின்னா மேலே ஏற்றிக்கலாம், அதிகமாக இருந்தால் லைட்டாக கீழே இறக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக வருது. கையகலம் 10.5, 5, 5.25 இந்த அளவு தான் வரும். அப்போ உங்களுக்கு வந்து தையலுக்கு கரெக்டாக இருக்கும். 3 பீஸுக்கு வந்து நேர் கட்டிங் தான் நம்ம போடுறது. 11.5 இன்ச்சு கட்டிறக்கம். 11.5ல் ஒரு 1/2 இன்ச்சு நம்ம தையலுக்கு வந்து விட்டுக்கலாம். 12க்கு மார்க் பண்ணிக்கலாம். அப்படியே இதை மடித்து போட்டு அப்படியே சுற்றி ஃபுல்லாக மார்க் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரண்ட் பேக் எடுத்துட்டோம் அப்படின்னாலே ஃப்ரண்ட் அதில் வச்சு நம்ம ஈஸியாக எடுத்துடலாம்.
ப்ளவுஸோட முன் இறக்கம் வந்து 5.5 இன்ச்சு, 2.5 இன்ச்சுக்கு ஷோல்டர் அகலப்படுத்திக்கலாம், கழுத்தோட அகலப்படுத்திக்கலாம். 2 இன்ச்சுக்கு ஷேப் பண்ணிக்கலாம். இவங்க சின்ன பொண்ணு அப்படிங்கிறதுனால 2.75 இன்ச்சே ஷேப் பண்ணிக்கலாம். லைட்டாக கிராஸ். அவ்வளோதான். இது ரெண்டும் மடித்து போட்டு சென்டர் நோட் பண்ணிக்கோங்க. சென்டர் நாச் போட்டிங்க அப்படின்னா கரெக்டாக வந்துடும். 2.75க்கு மார்க் பண்ணியிருக்கேன். பாருங்கள், சென்டர் பாயிண்ட்லேருந்து 3 டாட்டு கரெக்டாக முக்கோணமாக வரணும். ஊசி நீடில் போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த இன்னொரு பீஸில் இருந்தால் நம்மளை டாட் கரெக்டாக பிடிக்கும். மாற்றி மாற்றி இருந்துச்சுன்னா எச்சு கம்மியாக பிடிச்சி விட்ருவாங்க. நம்ம தைக்கிறவங்க புதுசாக பழகுறவங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். கட் பண்ணிக்கலாம்.
2.5, 1 இன்ச்சு சேர்த்துனா 3.5, 2.25, 3.25, 2.5, 8.5 இன்ச் இருக்குது. 9 இன்ச்சுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரு 1/2 இன்ச்சு அதிகமாக இருக்கிறதுனால தப்பு இல்லை, கம்மியாகாமல் பார்த்துக்கோங்க. ஃப்ரண்ட்டில் எடுத்தாச்சு. சில்க் காட்டன் கிளாத்து மேலே போட்டு கட் பண்ணிக்கலாம். சில்க் காட்டன் கிளாத் கட் பண்ணிக்கலாம். மேல் கிளாத்து புதுசாக பழகுறவங்க கரெக்டாக அந்த அளவுலேயே கட் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால தப்பு கிடையாது. நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை தைச்சி முடிச்சுட்டு கட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த பூனம் சேரீலாம் கட் பண்ணுறோம் மேலே வச்சு அப்படிங்கும்போது கொஞ்சம் அதிகமாக இருந்துருச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணி தைச்சிடலாம். ஏன்னா துணி அந்த பக்கம் இந்த பக்கம் இழுத்துட்டு போகும்போது நம்மளுக்கு தைக்கும்போது டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. இந்த வீடியோவிலேருந்து ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.